கடந்த ஓராண்டாக நடத்தப்படாமல் உள்ள நெல்லை திருமண்டல நிர்வாகிகள் தேர்தலை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி சிஎஸ்ஐ திருமண்டல முன்னாள் செயலாளர் வேதநாயகம் தலைமையில் முன்னாள் நிர்வாகிகள் நெல்லை பிஷப்பை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் டயோசிசன் உயர்நிலைப் பள்ளிகளின் முன்னாள் மேலாளர் புஷ்பராஜ், சாராள் தக்கர் கல்லூரி முன்னாள் தாளாளர் சாம்சன் பால்ராஜ், முன்னாள் பெருமன்ற உறுப்பினர்கள் கரையிருப்பு ஜெயராஜ், கென்னடி, ஐன்ஸ்டீன், ஆசிரியர் பொன்னு, ராஜேந்திரன், செல்வின், மணிமுத்து, ஸ்டீபன், ஜான் பீட்டர் மற்றும் ஜெயசிங், சாலமோன், டியூக் துரைராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நெல்லை திருமண்டல மக்களாக நெல்லை திருமண்டல பேராயர் அவர்களை சந்திப்பதற்காக வந்துள்ளோம். எதற்காக என்றால், நெல்லை திருமண்டலத்தில் கடந்த கால நிர்வாகம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தோடு முடிவடைந்து விட்டது. தேர்தல் முடிந்து இப்பொழுது 1.5 ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் நடைபெறவில்லை. ஒருவேளை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது என்று கூறுவார்கள். ஏனென்றால் நிர்வாகம் இல்லாத காலத்தில் தென்னிந்திய திருச்சபையினுடைய செனாடு கழகம் ஒரு நிர்வாக கமிட்டியை நியமனம் செய்யும். அவ்வாறு செய்தார்கள். அந்த நிர்வாக கமிட்டி ஒருதலை பட்சமாக அது யாரோ பணம் கொடுத்து யாருக்கோ கொடுத்து வாங்கிய கமிட்டி என்று அது அனைவருக்கும் அப்பட்டமாக தெரியக்கூட அளவில் இருக்கின்றது. அந்த கூட்டம் நடைபெறும் பொழுது அந்த செயலர் அவர்கள் பள்ளி நிர்வாகிகள் நியமனத்திற்கு நீங்கள் கையை உயர்த்துங்கள் என்று கூறினாராம். வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கின்ற சபையில் ஒருவேளை ஒரு பஞ்சாயத்து போர்டு மீட்டிங், சட்டசபை, பாராளுமன்றம், முனிசிபாலிட்டி, இதில் எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்க. அவங்கள கையை தூக்குங்க அப்படின்னா மெஜாரிட்டி எடுக்கலாம். இது யாரோ பணத்தை கொடுத்து யாருக்கோ கொடுத்து ஒரு கமிட்டியை வாங்கிட்டு வந்து எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்காம புறவாசல் வழியாக தேர்தலையும் நடத்தாமல் புறவாசல் வழியாக இந்த திருமண்டலத்தை நிர்வாகம் பண்ண முயற்சிக்கின்ற அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதற்காக பேராயரிடம் ஒரு மனு கொடுப்பதற்காக. ஏனென்றால் பேராயர் நெல்லை திருமண்டலத்தின் தலைவர், எல்லா கமிட்டிக்கும் பேராயர் தான் சேர்மன். அப்போ இந்த கடமை சரின்னு சொன்னாங்க. அதான் ஒருவேளை அந்த இவன் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அந்த நீதிமன்றம் வந்து இந்த கமிட்டி, இந்த நிர்வாக கமிட்டி செயல்படலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கிச்சுன்னா, நீங்க நிர்வாக கமிட்டியில் ஒரே அஜெண்டா, சிங்கிள் அஜெண்டா, தேர்தல் அந்த ஒன்று தான் இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வேற மனு கொடுத்துருக்கோம், சொல்லிட்டு வாங்க.
Thank you.